ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம வந்து PANNEER BIRIYANI எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்க போகிறோம். எங்கள் அத்தை தான் சமைக்க போகிறாங்க. அதுக்கு அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பன்னீரை வந்து மேரினேட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை காட்டுங்க அத்தை. பன்னீரை வந்து மசாலா போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இதை வந்து இதில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறாங்க. அடுத்தடுத்து என்ன பண்ண போகிறாங்கன்ட்டு பார்ப்போம். எனக்கும் தெரியாது, எங்கள் அத்தை என்ன பண்ணுறாங்களோ அதை பார்த்து தான் நானும் தெரிஞ்சுக்க போகிறேன். ஆனால் அவங்க யூடியூப் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்களா அவங்களோட ரெசிபியான்றது எனக்கு தெரியல. முடிச்சுட்டு டேஸ்ட் பண்ணும்போது கேட்கலாம். இது ஆயிடுச்சா? ஹீட் ஆயிடுச்சா அத்தை? ஆ இப்போ கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறாங்க. பன்னீர் இங்கே ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. இது வந்து நாங்கள் நெய் ஊற்றி அதை ஃப்ரை பண்ணிக்கிறோம். வேணுன்றவங்க நெய்லையும் ஃப்ரை பண்ணிக்கலாம், இல்லைன்னா எண்ணெய் ஊற்றியும் ஃப்ரை பண்ணிக்கலாம். பட் நெய்யில் ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லா ஸ்மெல் நல்லா இருக்கு. இது ஃப்ரை ஆகிட்டே இருக்கிற டைமில் வந்து சைட் பை சைடு அந்த ஆனியன், டொமேட்டோ, அந்த புதினா, பச்சை மிளகாய் அதெல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. அண்ட் பட்டை, லவங்கம், அந்த ஸ்பைசஸ்லாம் அங்கே எடுத்து வச்சுருக்காங்க. இது எல்லா சைடுமே நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகிட்டோம். அப்போ தான் அது நல்லாயிருக்கும் நம்ம அந்த பிரியாணியில் போடும்போது. இப்போ இது ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இது வந்து ஒரு இன்னொரு செஷன் நம்ம போட வேண்டியது இருக்கும். இன்னும் கொஞ்சம் பாதி பன்னீர் இருக்குது, அதையும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நாங்கள் வந்து ஒரு 3/4 கிலோ அளவுக்கு ரைஸ் போடுறோம். அதுக்கான மெஷர்மெண்ட்ஸ் தான் இப்போ இங்கே அவங்க கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம், தக்காளி, அது எல்லாமே. பன்னீர் வந்து உங்கள் இஷ்டம், நிறைய வேணும்னா நிறைய போட்டுக்கலாம், இல்லை இவ்வளோ போதும்னா போட்டுக்கலாம். அது நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்றது தான். இதுவும் நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகி எடுத்துக்கலாம். பன்னீர் ஃப்ரை பண்ணுற ஸ்மெல் நல்லா இருக்குது. பார்ப்போம் ரிசல்ட் எங்கள் மாமா கிட்டேயும் எங்கள் வீட்டுக்கார்கிட்டயும் இருந்து என்ன ரிசல்ட் வருதுன்னுட்டு. ரெண்டாவது பேட்ச் நம்ம போட்டதும் ஆல்மோஸ்ட் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இது இன்னொரு சைடும் கோல்டன் கலர் வந்ததும் நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ அதை ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். அது நம்ம ஃப்ரை பண்ண பன்னீரெல்லாம் இங்கே ஒரு சைடாக வச்சிடலாம். இப்போ அடுத்து குக்கர் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் ஊற்றிட்டோம். இப்போ அடுத்து கொஞ்சோண்டு நெய் போட்டுக்கலாம். அப்போதான் அது ஃப்ரை ஆகும்போது நல்லா இருக்கும் ஸ்மெல்லு. நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச பன்னீரெல்லாம் இங்கே இருக்கு. இதுல இருந்து ஒரு பீஸை எடுத்து டேஸ்ட் பார்த்துருங்க. வாய் ஊறிச்சுன்னா கூட எடுத்து சாப்பிட்ருங்க. இந்த மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம அதில் போட்டுக்கலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய், முந்திரி, அப்புறமா நம்ம பிரியாணிக்கு என்னென்ன மசாலாஸ் அந்த இதெல்லாம் போடுவோமோ அது எல்லாமே இதில் ஆட் பண்ணிடுங்க. அது கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை ஆகட்டும்.
போட்டா வெங்காயம் போட்டுக்கிட்டா
இப்போ இது ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சிருக்க ஆனியனை வந்து இதில் போட்டுக்கலாம். கட் பண்ணியிருக்க ஆனியன் வந்து இதுக்கு போட்டுடலாம். போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிடணும். எவ்வளோ தான் வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கோம்? இதுக்கு
ஒரு 200.
ஒரு 200 கிராம் அளவுக்கு இதில் வெங்காயம் கட் பண்ணி வச்சிருந்துருக்கோம். ஒரு 3/4 கிலோ அரிசிக்கு. வெங்காயம் இந்த அளவு வதங்கினதும் நீங்கள் பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கீங்கல்ல, அதை போட்டுடுங்க. ஒரு 8-9 பீஸ் கிட்ட இருக்கும் பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் போட்டு கொஞ்சம் ஒரு 1-2 செகண்ட்ஸ்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்கல்ல, அது ஒரு 2 ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க.
2 2.
2.5 ஸ்பூன் போடுறாங்க. நம்ம போட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போய் கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம்.
என்ன போதுமா? இன்னும் கொஞ்சம்.
தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து புதினா கொத்தமல்லி ரெண்டும் இங்க எடுத்து வச்சிருக்கோம்ல, இப்போ இதை போட்டுக்கலாம். இது புதினா கொத்தமல்லி போடும் போது அந்த தக்காளி இன்னும் கொஞ்சம் குழஞ்சி வர்றது குழஞ்சிடும். இது சேர்ந்து வதங்கும் போது புதினா கொத்தமல்லி வச்சிருந்தோம், அதையும் போட்டு கலரிக்கலாம். இதுல பாதி போட்டுட்டோம், பாதி வந்து இங்க இருக்கு. அதை வந்து நம்ம இறக்கும் போது லாஸ்டா கொஞ்சம் போட்டோம்னா அந்த ஃபிளேவர் நல்லா இருக்கும். இப்போ நம்ம போட்ட வெங்காயம், தக்காளி, அந்த புதினா கொத்தமல்லி எல்லாம் சேர்ந்து நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். அது வதங்கிக்கிட்டு இருக்கும் போது நம்ம வந்து இதுக்கு தேவையான வெறும் மிளகாத்தூள், ரா மிளகாத்தூள் போட்டுக்கிறோம்.
எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரமாகவே சாப்பிடுவாங்க, அதனால நாங்கள் ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கோம். காரம் கம்மியாக வேணுன்றவங்க இதில் ஒரு உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல போட்டுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அந்த மாதிரி கூட போட்டுக்கோங்க. ஏன்னா பச்சை மிளகாய் வேற போட்டிருக்கோம் நம்ம. இப்போ இந்த மிளகாத்தூள் போட்டதும் தயிர் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றுறாங்க. 3-3.5 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. தயிர் மிளகாத்தூள்லாம் போட்டதுக்கப்புறம் ஒரு பாதி லெமனை வந்து புழிஞ்சு விட்டுக்கோங்க. அந்த விதை அதில் விழுந்துடாம, விதை விழுந்துடுச்சுன்னா கசப்பாயிடும். நம்ம 3/4 கிலோ அரிசி வந்து ஊற வச்சு வச்சுட்டோம். இது எண்ணெய் ஊற்றி நம்ம ஸ்டார்ட் பண்ணும் போது அரிசியை ஊற போட்டுருங்க, அது கொஞ்ச நேரம் ஊறிடும். இப்போ இந்த மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டதுக்கப்புறம் அந்த அரிசியை இதில் போட்டுடலாம். அரிசியை போட்டுட்டு இப்போ ஒரு கிளறு கிளறி விட்டுடலாம்.
இதையும் போட்டுருங்க.
பன்னீரும் இப்போவே போட்டுடலாமா? பன்னீரும் இப்போவே போட்டுடலாமா? அதை நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல ஆல்ரெடி மேரினேட் பண்ணி, அந்த பன்னீர் அரிசி எல்லாம் போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அரிசி உடையாம அப்படியே லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ இந்த அரிசிக்கு தேவையான தண்ணி ஊற்றிடலாம். இப்போ நம்ம 1 டம்ளர் அரிசி எடுத்தோம்னா 1.5 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றணும். இது பாஸ்மதி அரிசிலேயே நம்ம புது அரிசி பழைய அரிசின்னு போகிறோம். பழைய அரிசினா கொஞ்சம் லைட்டாக தண்ணி அதிகமாக வச்சுக்கலாம். 1.5ன்றது ஒரு 1.5க்கும் 1.75க்கும் கொஞ்சம் கூட அந்த மாதிரி வைக்கலாம். புது அரிசினா சீக்கிரம் இதுவாயிடும், அதனால 1க்கு 1.5 தான் கரெக்டாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இது நல்லா கிளறி விட்டுறலாம். உப்பு நம்ம பன்னீரில் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம், அதுலேயும் உப்பு காரம். இப்போ இந்த பிரியாணிக்கு ஏற்ற அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு ஒரு கிளறு கிளறிடலாம். இப்போ நம்ம அரிசி எல்லாம் போட்டுட்டு தண்ணி ஊற்றி க்ளோஸ் பண்ணி வச்சோம் இல்லையா, குக்கர் வந்து விசில் போடாமல் அப்படியே க்ளோஸ் பண்ணி வைங்க. அது இந்த அளவுக்கு வெந்துடும், விசிலே போட வேண்டாம். இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் வேகணும், அது நல்லா மலர்ந்து வரணும். அதனால மறுபடியும் க்ளோஸ் பண்ணுறோம். விசில் போட வேண்டாம். விசில் போட்டிங்கன்னா அது கொஞ்சம் வேற மாதிரி டேஸ்ட் வரும். பார்ப்போம், இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல இந்த பிரியாணி ரெடி ஆகிடும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். லாஸ்ட்டாக அந்த புதினா கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து வச்சோம்ல, அதை மேலே தூவிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மறுபடியும் மூடி ஆஃப் பண்ணி வச்சிடுங்க. அது ஒரு 5 நிமிஷத்துக்கு கொஞ்சம் தம் ஆகட்டும். டோஸ்டாக இருக்கா?
ரோஸ்ட் ஆயிருக்கா?
ரோஸ்ட்லாம் ஆயிருக்கு, ஆனால் பயமாக இருக்குது.
பயப்படாம சாப்பிடலாம்.
புரட்டாசி மாதத்தில் PANNEER BIRIYANI சாப்பிட வச்சிட்டீங்க.
எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நிஜமாக நல்லா இருக்கு,
நல்லா இருக்கா?
எப்பாடியோ எப்பாடி.
நிஜமாவே நல்லா இருக்கா?
நிஜமாக நல்லா இருக்கு,
ரொம்ப நன்றிங்கப்பா.
உண்மையாக நல்லா இது
என் பிரியாணி நல்லா இருக்குதுன்னு சொன்னதுக்கு நன்றி நன்றி.
நல்லா இருக்கு. எல்லாரும் செய்யலாம்.
எல்லாரும் ட்ரை பண்ணலாமா?
புரட்டாசி மாதம் எல்லாம் ட்ரை பண்ணலாம், நல்லா இருக்கு.
தைரியமா ட்ரை பண்ணுங்க. எங்க அத்தைக்கும் ஹாப்பி ஆயிடுச்சு. நல்லா நல்லா இருக்கான். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும்.
பார்த்து.